गबर ये ने क्या फोन कॉल सुन देना ना नार्थ वेस्ट गेस्ट हाउस ले रहे हैं बोले नार्थ वेस्ट गेस्ट हाउस हेलो हेलो

Ја ja, краде, தலைவர் உன்காத்து நிற்கிறாரு நோ அவரை வந்து வேலை ஏற சொல்லு இதுக்கு ஷராப் வர சொல்லு சதானா

உனக்கு மூளை இருக்கா இந்த சோர்மல துணி காயப்படுறது எத்தனை வாட்டி சொன்னேன் நான் பார்த்ததுனால கீழ இறங்கி எடுத்தேன் நான் பாக்கலன்னா காத்து அடிச்சு கீழே விழுந்திருக்கும் யாராவது எடுத்து போயிருப்பாங்க பணம் கொடுத்து வாங்குனது சும்மா ஒண்ணு வரல அட வப்ரான் வப்ரானே என்ன அப்படி பாக்குற பாக்காம என்ன செய்யறதுமா நான் கீழ காய போடுறேன் மேல வேண்டான்னு சொன்னேன் செவ்வடம் காதல சங்கு ஊதுன மாதிரி என் பேச்ச கேட்டாதானே எங்க அக்கா மகராசி ஆஹ் ரொம்ப ஆட்டாத மாவு கொட்டிட போகுது இந்த இப்பவே சொல்றேன் நான் மேல வடகம் காய வைக்க மாட்டேன் கீழே தான் வைப்பேன் எதுக்குன்னா காஞ்ச வடகம் காத்துல அடிச்சு கீழே வந்துருச்சுன்னா ஓ மருமவ திட்டுறது தாங்க முடியாதுமா இதை விட கூத்தாண்டவர் கோயிலுக்கு போய் பத்து பேரிட சேர்ந்து கும்மி அடிக்கலாம் ஜோக்கா இருக்கும் மனசுக்கும் கிடுக்கலப்பா இருக்கும் இத பாரு கீழே எதையாவது பார்த்தா குதிச்சிடாத யாரையாவது கூப்பிடு இல்லைன்னா அத்தை கைய கால உடிச்சிடுச்சுன்னு எல்லாரும் ஏன் தலையை உருட்டுவாங்க இது வரைக்கும் பட்டது போதும் தாயே போதும் பிராண பிராண இது பூசரிகாய குடங்கல வா யார் தெம்பாகிட பசிக்கிதಂತ가 செத்து என்ன சாப்பிடுமா சாப்பிடு நிலா நிலா ஓடிவா நிल्लाமல் ஓடிவா சப்பு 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 சান্তি என்னடா ওই செல்ல புள்ளையா இருந்தாலும் இப்படி டைனிங் டேபிள்ல வெச்சிக்க போலீஸ் யூனிஃபார்ம் எவ்வளவு நீட்டா இருக்கணுமோ நாம சாப்பிட சாப்பாடு கூட அவ்வளவு சுத்தமா இருக்கணும் சும்மா இருங்க சின்ன வயசுல நம்ம அப்பா அம்மா சோறு ஊட்டலனா நாம இவ்ளோ பெரியவங்களா இருக்க முடியுமா ஏய் சாந்தி அந்த கைய அப்படியே வெச்சுக்க வெச்சுக்க நான் ஊட்டி வர வேண்டாங்க யாராவது பாப்பாங்க பரவாயில்லை சாப்பிடு வேண்டாங்க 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 ஐயோ பேக் பாத்தியா எப்படி மாறி போயிட்டானே நம்ம ஸ்டேஷனுக்குள்ள புலி வந்தாலும் பூனையா மாறிடும். கிடையாதே கார்டே கொசு மாதிரி கடிக்குதே. எவ்ளோ கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு வராங்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி கொடுத்தீங்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிடுவேன். சார் பூனை இல்ல புலிடா போங்கடா. சாமி வந்த மாதிரி ஆயிடுச்சு

கோலம் போடுறவங்க படம் போட முடியாத என்ன யார் கண்ணு என் கண்ணு ஹீரோ கண்ணு இல்ல வில்லன் கண்ணு வில்லன் கண்ணா ராத்திரி டிவி பாத்த அதுல வந்த வில்லன் கண்ணு பின்ன கண்ணு மட்டும் போட்டு போட்டிருக்கீங்க கண்ணு மட்டும் தான் நினைவு அந்த கண்ணு மட்டும் தான் நினைவு இதுக்கு தலை வாய் மூக்கெல்லாம் நான் செட்டப் செய்யவா எப்படி தட் இஸ் போலீஸ் ஒன் மினிட்

பெரிய கொலைகாரன் நம்ம நாட்டுல மட்டும் இல்ல கூட நிறைய கொலை செஞ்சிருக்கான் இருந்து யாருமே தப்பிக்க முடியாது எவ்வளவு முயற்சி பண்ணியும் இது வரைக்கும் இவன் கிடைக்கவே இல்ல இவன் பேர் ஜான் சினிமா எங்க எப்படி மேட்ச் இந்த திருடங்க விஷயத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு

நந்தன் வருமாவை ஏர்போர்ட்ல கொலை பண்ண போறதா என்ன வெளியே சொன்னீங்க என்னங்க இது ஏர்போர்ட்ல கொல்றதாவது ஹார்பர்ல தான் அவரை கொலை பண்ணணும் பிளான் மாறிடுச்சா இல்லடா இப்பதான் ஆரம்பமாவதுடா யூஸ் கவுண்டர் Ab clap